நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் ரவி டிடிஎஸ் துக்ளக் வாசகர். வணக்கம் சார்.
வணக்கம்.
தலைநகரில் சட்டமன்ற தேர்தலுக்கான முடிவு வந்துட்டு வெளியில் வந்திருக்கு சார். இந்த தேர்தல் முடிவுகளை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஒரு ஒரு மாநிலத்தில் வந்து கிட்டத்தட்ட மூன்று முறை பாராளுமன்ற தேர்தலில் BJP வந்து ஏழுக்கு ஏழு ஏழுக்கு ஏழுன்னு வாங்கிட்டு இருந்தாலும் மாநிலத்தில் வந்து ஐம்பத்தெட்டு சீட்டு அப்புறம் அறுபத்தி ரெண்டு சீட்டு கொடுக்குற அளவுக்கு மக்கள் வந்து அவரை நம்பினாங்க. அவருடைய க கதைகள் எல்லாம் கேட்டாங்க. அவர் வந்து ஒரு பெரிய மாற்றங்களை கொண்டு வர போகிறேன் அப்படின்னு சொன்னார். எல்லாருமே வந்தால் மாற்றத்தை சொல்லுவாங்க, அது ஒரு ஏ சேர்த்துப்பாங்க, ஏமாற்றம் ஆகிடும்ங்கிறது தான் அடிப்படையாக இருக்கும். ஸோ அவர் நிறையா சொன்னார், புது புது ஆட்களை கொண்டு வருவேன் அப்படின்லாம் சொன்னார். அப்புறம் வந்துட்டு என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொன்னால், எனக்கு மத்தியிலேருந்து ப பதவி வரல, இந்த ப பணம் வரல, இந்த பதவியை வச்சுக்கிட்டு என்னால் இன்னும் பண்ண முடியல அப்படின்னு சொன்னார். அப்போ கூட அவங்க என்ன பண்ணாங்கன்னா, உள்ளாட்சி தேர்தலில் வந்து ஆப்பை வந்து தொடர்ந்து வெற்றி பெற வச்சாங்க. போன முறை தான் BJP ஓரளவுக்கு அதில் அதிக சீட்டுகளை பெறுவதற்கான வேலையை செய்தது. அப்போது உள்ளாட்சி தேர்தலில் உனக்கு யார் தடுக்கிறா? ஒரு நல்லதை செய்வதற்கு உங்களுக்கு யார் தடுக்க போகிறாங்க அப்படிங்கிற கேள்வி அங்கே வந்துடுது. ஸோ இங்கே இந்த தேர்தலில் முக்கியமாக வைக்கப்பட்டது கெஜ்ரிவால் அனுப்பப்பட வேண்டும், அவ்வளோதான் அவங்களுடைய நோக்கமாக இருந்தது. ஒரு இருபத்தி மூணு சீட்டில் அந்த முடிவுக்கு அவங்க வரலை. ஆனால் நாற்பத்தைந்து நாற்பத்தேழு சீட்டில் அந்த முடிவுக்கு வந்துட்டாங்கங்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் BJP வந்து கிட்டத்தட்ட இருபத்தைந்து வருடங்களுக்கு அப்புறம் இந்த இடத்துல தலைநகரத்தில் ஜெயிக்கலை, இந்தியா பூரா ஜெயிக்கிறாரு அப்படின்லாம் குற்றச்சாட்டு வச்சாங்க. நான் எப்போதுமே அதுக்கு ஒரு கருத்து சொல்லுவேன். எம்ஜிஆர் அவர்கள் எவ்வளோ பெரிய ஆள் தமிழ்நாட்டில், ஆனால் சென்னை அவர் வந்து வெற்றி பெற்றதே இல்லை. சென்னையில் ஜெயலலிதா அம்மா தான் ஒரு முறை வெற்றி பெற்றாங்க, அது கூட திமுக கிட்ட தான் போச்சு. அப்போது சென்னையில் இருக்கிறவங்க திமுகவை நம்புகிறாங்க, தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களாம் எம்ஜிஆரை நம்புகிறாங்கன்னு ஒன்றும் கிடையாது. திமுக தன்னுடைய வேலைகளை சென்னையில் என்னென்னலாம் பண்ணணுமோ அதெல்லாம் ஒழுங்காக பண்ணுது. எல்லா புறம்போக்கு நிலத்தையும் அல்லது எல்லா ஏரிகளையும் எப்படி கொடுத்து கெடுத்து பண்ணணுமோ பண்ணுது. அதே மற்ற மாவட்டங்களில் பண்ண முடியல. இங்கே டெல்லியில் ஒரு ஆப் வந்தபோது ஷீலா டிஸ்ட்ரிக்டோடைய முதல் ஆறு வருடம் வந்து நல்ல ஆட்சி கொடுத்தாங்க. அப்போது BJP தான் மத்தியில் இருந்தது. அப்போ யாருமே டெல்லியில் வந்து இதை கேட்டுக்கல. அதாவது மத்தியில் பாஜக இருந்து மாநிலத்தில் காங்கிரஸ் இருந்ததுன்னா அது வந்து பணம் கொடுக்க மாட்டாங்கங்கிற ஒரு கேள்வியே அந்த இடத்துல வரவே இல்லை. ஆனால் இவர் வர ஆர வர ஆரம்பித்ததுக்கப்புறம் ஏகப்பட்ட விஷயங்கள், மாநிலத்தினுடைய பொருளாதாரம் என்னன்னு தெரியாமல், அதாவது நம்ம கல்யாணம் பண்ணும்போது சொல்லுவோம், உன்னை ராணி மாதிரி பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்காக போய் சித்தூர் சித்தூரில் கொண்டு போய் அரண்மனையில் உட்கார வச்சா பார்த்துக்க போகிறோம். அதாவது என்ன மரியாதை ஒரு ராணிக்கு கொடுக்க முடியுமோ அப்படி தானே இயல்பாக யோசிக்கணும். அப்படி பண்ணாமல் இவர் வந்து நிறையா இன்னும் டெல்லியை வைத்துக்கொண்டு அப்படி பண்ண முடியும் இப்படி, இதுக்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாரும் முட்டாள்களாகவும் கையாளாகாதவர்களாகவும் பார்க்கின்ற வேலையை செய்யும்போது தான் இந்த எதிர்பார்ப்பை தேவையில்லாமல் நீங்கள் கொண்டு போய் எங்கேயோ வச்சிடுறீங்க. இப்போது கிரிக்கெட் மேட்ச்சில் கடைசி ரெண்டு பால் தோனி வந்தாருன்னா எல்லாரும் எந்திரிச்சு கை தட்டுவாங்க. கடைசி ரெண்டு பால் என்ன மாற்றத்தை ஏற்படுத்திட முடியும்? சரி, ஏற்கனவே வந்து ரெண்டு பாலில் ஒரு ரன் தான் இருந்ததுன்னா தோனி வந்தால் என்ன, வராட்டி என்ன? அப்படி எல்லாம் பார்க்காமல் அவர் வந்து அந்த கடைசி ஒரு ஓவருக்கோ கடைசி நாலு பாலுக்கோ வரணும்னு ஏன் எதிர்பார்க்குறாங்கன்னா, வந்தால் அவர் சிக்ஸர் அடிப்பார். இதுதான் உங்கள் மக்கள்கிட்ட இருந்து உங்களுக்கு கிடைக்கிற அபிமானம். அது வந்து மோடி கிட்ட இருந்தது, BJP மேலே வந்தது, ஆனால் கெஜ்ரிவால் மேலே அது வரலை. இதுதான் முக்கியமான காரணம் இந்த படுதோல்விக்கு. இதுக்கப்புறமும் அவர் பாடம் கற்றுப்பாரான்னு கேட்டால் கற்றுக்கிறதுக்கான சாத்தியங்களே இல்லை. தன்னை மிகப்பெரிய ஒரு ஜாம்பவானாக, அறிவாளியாக அவர் நினைத்து கொண்டிருக்காரு. தமிழகத்திலையும் அதே நிலைமை கண்டிப்பாக இந்த திராவிட மாடல் பேசிகிட்டு இருக்கிறவங்களுக்கு வரத்தான் போகுது.
என்னதான் நலத்திட்டம் செய்திருந்தாலும் அந்த மாற்றம்ன்றது மக்கள் எதிர்பார்ப்பாங்களா சார்? அதை தானே இப்போ வந்துட்டு மக்கள் கொடுத்துருக்காங்க பாஜக பக்கம். இதை நம்ம ஆ.
இல்லை, அப்படி பார்த்துருந்தா, அதாவது கெஜ்ரிவாலுக்கு பதிலாக BJP க்கு கொடுக்கணும் அப்படின்னா அவங்க ரெண்டாவது முறையே அந்த இது பண்ணியிருப்பாங்க. போன தேர்தல்லையே அதை பண்ணியிருப்பாங்க. அவங்க இவரை ஏன் நம்பினாங்க அப்படின்னு சொன்னால், அவங்களுக்குமே அந்த டெல்லி மக்களுக்குமே, ஏன் இந்தியாவிலே நீங்கள் எடுத்துக்கோங்களேன், ஒரு முப்பது சதவீதம் பேர் ஏன் ஓட்டு போடுறதில்ல? எல்லாமே வந்து இதனால தப்பா, இந்த பதிவேட்டுனால வர்ற தப்பா? கிடையாது. அல்லது எல்லாருமே வெளியூருக்கு போயிட்டாங்க, அல்லது கொண்டாட போயிட்டாங்க, ஓட்டு போடணுங்கிற கடமை அப்படியா எடுத்துக்கிறீங்க? இல்லை, அவங்களுக்கு எந்த அரசியல்வாதி மேலேயுமே ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருக்குங்கிறது ஓட்டு போடாதவர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அப்புறம் இங்கே அப்படி கிடையாது. இங்கே வந்து இவர் மேலே நம்பிக்கை உண்மையிலே வைத்தாங்க. அந்த நம்பிக்கைக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணாமல் நான் கட்சியை வந்து எட்டு இடத்துல வளர்த்து விட்டு நான் வந்து பிரதம மந்திரி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கும் போது தான் தவறுகள் நடக்காது. பஞ்சாப்லேயும் நீ உருப்படியாக ஒன்றும் பண்ணலை, இங்கேயும் நீ எதையுமே பண்ணலை. அடிப்படை தேவைகளை பண்ணாமல் இருந்தால் என்னங்க அர்த்தம்? அதுக்கு நீங்கள் வந்து மத்திய அரசு குறை சொல்லிட்டா பேசிக்கிட்டு இருப்பீங்க. இப்போ மோடி வந்தார், எழுபது ஆண்டு காலம் காங்கிரஸ், அதில் ஐம்பது ஆண்டு காலம் காங்கிரஸ் ஆண்டுச்சு. கழிப்பறைகள் கட்டவில்லை, விளக்கு கொடுக்கல, பா சாலைகள் போடலை. அவர் வந்த உடனே ஏன் எல்லா இடத்தையும் அதை சரி பண்ணணும்னு நினச்சார்? அவர் ஏதாவது காரணங்களை சொன்னாரா? எம்ஜிஆர் அவர்களை எடுத்துக்கோங்க, தமிழ்நாட்டில் இன்றைக்கி அறுபது ப்ளஸ் இருக்கக்கூடியவங்க கிட்ட போய் கேட்டு பாருங்கள், அவங்க தெருவுக்கு ரோடு வந்த போ வந்தபோது அது எம்ஜிஆரால் தான் கொடுக்க முடிஞ்சது. நீங்கள் மாபெரும் தலைவர், நேர்மையான தலைவர், அர்த்தம எந்த ஒரு பொய் குற்றச்சாட்டையும் சொல்ல முடியாதுங்கிற அளவுக்கு இருந்த காமராஜ் ஐயா கூட உணவு கொடுத்து அந்த மாணவர்களை ஈர்க்கணும்னு நினைச்சார் ஒழிய சாலைகள் இந்த அளவுக்கு கொண்டு வர முடியும்னு நினைக்கல. அதை எம்ஜிஆர் செஞ்சார். ஸோ அந்த மாதிரியான திட்டங்கள் தான் உங்ககிட்ட உங்ககிட்ட இருந்து தாய்மையை தானே சார் எதிர்பார்க்குறாங்க. அரசியல்வாதி கிட்ட ஆணவம் இருக்குது, ஆணாதிக்கம் இருக்குது. ஒரு ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். அப்போ ஒரு தலைவன் கிட்ட தாய்மை இருக்கும்னு எதிர்பார்த்தா கொண்டு வர்றாங்க. அந்த தாய்மை மிஸ் ஆச்சுன்னா அப்புறம் என்ன பண்ணுவாங்க?
ம். இல்லை, aravindkejriwal அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் வாக்கு சேகரிக்க இளைஞர்கள் எல்லாமே வந்துட்டு படை திறந்து இருந்தாங்க. இப்போ அவர் பின்னாடி யாருமே இல்லையா சார்? அந்த ஊழல் வழக்கில் மாட்டிக்கொண்ட பிறகு தானா?
இன்றைக்கும் இரண்டு லட்சம் வாலண்டியர்ஸ் அவர் கூட இருக்காங்க. கரெக்டாக அவங்களுக்கு என்ன போகணுமோ அது போய்கிட்டு இருக்குது. அவர்கள் வந்து அவர் கூட இருக்காங்க. அவங்க எல்லாருமே இயல்பாகவே வந்து சேர்ந்தவங்க.
தானா சேர்ந்த கூட்டம்னு வரலையா ரஜினிகாந்த் ஐயா, அந்த மாதிரியான ஒரு விஷயமா தான் நடந்தது. ஆனால் அவர்களை பொருட்படுத்தப்படலை, அவங்க உபயோகப்படுத்தப்படுறாங்க அப்படின்னு வரும்போது ரெண்டு வருஷம் பார்ப்பான், நாலு வருஷம் பார்ப்பான், அஞ்சு வருஷம் பார்ப்பான், பத்து வருஷம் பார்ப்பான். அதுக்கப்புறமும் பார்த்துக்கிட்டு இருந்தால் அவன் முட்டாளுங்கிற பொசிஷன் வந்துடும். ஆனால் இன்றைக்கும் அவரிடம் வந்து நீங்கள் ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன், மாநில தேர்தலுக்கும் மத்திய தேர்தலுக்கும் நடக்கும்போது நீங்கள் கெஜ்ரிவால் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சம் வாக்கு அதிகமாக வரும். தொடர்ந்து அந்த ஒரு இரண்டு சதவீத வாக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக அப்படியே அதிகமாக வரும். இப்போ கூட ஜெயிச்சதில் வந்து மூணு பர்சன்ட் வித்தியாசத்தில் தான் ஜெயிச்சிருக்காங்கன்னு நீங்கள் சிறுமைப்படுத்தலாம். ஆனால் மாநில மத்திய தேர்தல் நடக்கும்போது டக்குன்னு ஒரு ரெண்டு பர்சன்ட் அந்த வாலண்டியர்ஸ் கான்சன்ட்ரேஷன் எப்போதுமே நல்லாயிருக்கும். இது அவங்களுக்கு கெஜ்ரிவாலுக்கு தானே இல்லைங்க. தேமுதிக இத்தனை சீட்டு வாங்கிச்சு, அது என்ன அவர் பையன் நிற்கிற சீட்டில் மட்டும் எப்படி நாலாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் தோத்துது? பாமக எத்தனையோ சீட்டு வாங்கிச்சு, அவங்க மனைவி இருக்கக்கூடிய அந்த சீட்டில் மட்டும் எப்படி இருபத்தஞ்சாயிரத்துக்கு நெருக்கமாக வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா இது இயல்பாகவே நடக்கும். ஐ தலைவர் வீட்டிலேருந்து வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வரும். ஆனால் இதுதான் அழிவின் உச்சகட்டம். இந்த ஐ my self me அப்படிங்கிற அந்த நான் நான் நான்கிற அந்த எண்ணம் இருந்ததுன்னா அது அரசியலுக்கு ஒத்தே வராது.
Okay sir. Aravindkejriwal இப்போ சமீபத்தில் ஊழல் வழக்கில் உள்ள சென்று வந்துட்டுலாம் பார்க்க முடியுது சார். இதை காரணம் காட்டி பாஜக அங்கே தேர்தல் யுக்தியாக பயன்படுத்துச்சு, அல்ல அந்த மக்களே வந்துட்டு ஊழல் தான் செஞ்சுட்டு இருக்காங்க, நமக்காக எதுவும் செய்யவில்லை அப்படின்ற தோற்றம் அங்கே இருக்கா சார்?
இங்கே ஒருத்தரை ஊழலில் இப்போது போலீஸ்காரனுக்கு ரெண்டு கடமை இருக்குது. ஒன்று, குற்றவாளிகளை கூர்ந்து கவனித்து அவன் திரும்ப தப்பு பண்ணாமல் பார்த்துக்கணும். அவன் திரும்ப தப்பு பண்ணால் அவனை வந்து பிடிச்சி போடணும். ரெண்டாவது, ஒரு புகாரை கொண்டு வந்து கொடுக்குறீங்கன்னா இந்த தப்பு யார் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்து அந்த தவறானவனை கொண்டு வந்து உள்ளே போடணும். ரெண்டு விதமாக காவல்துறை செயல்படணும். நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா நான் பார்த்துக்கிறேங்க, நாட்டில் எத்தனையோ திருடர்கள் வரத்தான் செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் காவல்துறைக்கு இருக்காது. அப்படித்தான் நீங்கள் வந்து அரசியல்லையுமே தப்பு செய்கிறவன் தண்டிக்கப்படணும். இப்போ ராகுல் காந்தியும் சோனியா காந்தியும் பெயிலில் தான் இருக்காங்க. ராகுல் காந்தியால் மே இதில் ஜெயிக்க முடியுது உத்தரப்பிரதேசில், இங்கே கேரளாவில் வயநாட்டில் ஜெயிக்க முடியுது. இந்த இடத்துல இனிமேல்ட்டு சீரியலில் மாற்றுவாங்கல்ல, இந்த வாரத்திலிருந்து இவர் அப்படின்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரி பிரியங்கா காந்தியை கொண்டு வர முடியுது. இது எல்லாம் அவரால் ஏன் பண்ண முடியுது அப்படின்னு சொன்னால் அவர் பெயிலில் தானே இருக்காரு. அதை மீறி அவருடைய அவசியத்தை நீங்கள் பார்க்குறாங்க. ஆனால் கெஜ்ரிவால்லாம் அதை மீறியான அவசியத்தை ஏன் பார்க்கலன்னா, ஈடியே முதல்ல சிசோடியாவை தான் அரெஸ்ட் பண்ணிச்சு. கெஜ்ரிவால் தப்பு பண்ணுவாருன்னு நினைக்கல. இங்கே வந்து ஆந்திராவில் சில விஷயங்கள் தெரிய ஆரம்பித்து இந்த இவங்க கவிதா இவங்கெல்லாம் மாட்டின உடனே தான், அந்த சரத் ரெட்டி கவிதா இவங்கெல்லாம் மாட்டின உடனே தான் இல்லை இல்லை பிரச்சனை கெஜ்ரிவாலை நோக்கி போகுதுன்னு சொல்லி திரும்பி போனாங்க. ஸோ நம்பிக்கைங்கிறது வந்து ஏற்படுத்திட்டீங்க, அந்த நம்பிக்கையிலேருந்து நீங்கள் சிதறி போகிறீங்க அப்படிங்கிறது தான் வித்தியாசம். ஒரு சின்ன உதாரணம் கொஞ்சம் நாகரிகமாக சொல்லிடுறேன், அதே அர்த்தத்தில் புரிஞ்சுக்கோங்க. எம்ஜிஆர் ஆறு பொன் மனைவியை கட்டிக்கிட்டு கல கல்யாணம் பண்ணியிருந்தா கூட பெண்கள் வாக்கு அவருக்கு வந்திருக்கும். அவர் இருக்கிற கலருக்கு இன்னும் என்னங்க அப்படி அப்படி தான் சொல்லுவாங்க.
அதே வேற யாராவது ஒருத்தர் செய்தால் அதை வேற விதமாக பார்ப்பாங்க. ஸோ இதை ஏற்றுக்கொள்வதற்கும் ஒத்துக்கொள்வதற்குமான ஒரு வித்தியாசம். இவரை ஒத்துக்கிட்டாங்க, நேர்மையானவர்னு இவரை ஒத்துக்கிட்டாங்க. அண்ணா ஹசாரேக்கு இவர் செய்த துரோகத்தை மீறி ஒத்துக்கிட்டாங்க. அண்ணா ஹசாரேங்கிறது எங்கே இருக்காருன்னே தெரியல. இவர் முதலமைச்சராக இருக்க முடியாது, கையெழுத்து போட முடியாதுன்னு ஒரு சூழ்நிலை வந்தபோது இவர் வந்து ஒரு அசிசியை வந்து முதலமைச்சராக மாத்துறாரு. அவங்க பக்கத்தில் ஒரு சேரை காலியாக வச்சுட்டு இந்த சேர் யாருக்கு தெரியுமா அப்படின்னு கதை விடுறாங்க. இந்த வேலையை அவர் அண்ணா ஹசாரேக்கு செய்திருக்கணுமா வேண்டாமா? அப்போ அண்ணா ஹசாரேங்கிறது இவருக்கு ஊழியம் செய்ய வந்தவரா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணுமில்ல. ஸோ முரண்பாடுகள் தன்னை போல தெரிய ஆரம்பிச்சிடும். ஆண்டவன் இருக்காங்கிறதுல உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரணும்னா உங்களை அறியாமல் ஒரு தவறு தொடர்ந்து செய்யப்பட்டு உங்களுக்கு கரெக்டுன்னு தெரியறது மற்றவங்களுக்கு எல்லாம் தப்பாக தெரிஞ்சு யாரும் என்னை பார்க்கல அப்படின்னு நினச்சிருப்பீங்க. மொத்தம் நூறு பேர் பார்த்துருப்பான், நீங்கள் அந்த நூறு பேரை பார்க்கல, அதுதான் கதை. அப்போ மாட்டினீங்கன்னா இந்த சரிவு தான் வரும்.
Okay sir. Congress பார்த்தீங்கன்னா தனித்து போட்டிட்டு கிட்டத்தட்ட ஒரு இடத்துல கூட வெற்றி பெறல, ஜீரோ தான் அப்படின்றது இருக்கு. காங்கிரஸோட பலம்ன்றது அவ்வளோதானே சார்?
இல்லைங்க, காங்கிரஸ் வந்து என்ன தப்பு பண்ணுச்சு, இந்திரா காந்தி அம்மா வந்து மாநில தலைவர்கள் உருவாகாமல் பார்த்துக்கிட்டாங்க. மாநில தலைவர்கள் உருவாகாமல் பார்த்துக்கும் போது தான் மமதா பானர்ஜி வெளில வர்றாங்க, ராஜசேகர் ரெட்டி வெளில வர்றாரு, இப்படி பல பேர் அங்கேருந்து பிரணாப் முகர்ஜிலேருந்து நிறைய பேர் வந்து மேலே வந்திருக்க வேண்டியவங்க. பிரணாப் முகர்ஜியை மட்டும் கூட வச்சுக்கிட்டாங்க. அவர் கூட பிரசிடென்ட்டு இது கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இல்லை. அதுக்கப்புறம் அது நடந்ததுங்கிறதெல்லாம் பார்க்குறீங்க. இந்திரா காந்தி அம்மா செய்த முதல் தவறு மாநில தலைவர்களை உருவாக்காமல் இருந்தது, அல்லது உருவாகுகின்றவர்களை கூட அடிமைப்படுத்த நினைத்தது. அதுதான் இன்னைக்கு வந்து சுற்றி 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 காங்கிரஸை தன்னுடைய இதுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திருச்சு. ஒத்தையா இப்போ செஸ்ஸில் வந்து நீங்கள் பானை காப்பாற்றாத ராணி, பிஷப்பை காப்பாற்றாத நைட்டு, அங்கே இருந்து என்ன பிரயோஜனம்? அப்புறம் கடைசியில் ராஜா ஒத்தையாக தான் நிற்பார், செக்மேட்டு. அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை இவங்க உருவாக்குறாங்க காங்கிரஸ். இப்போ BJP க்கு அப்படி கிடையாதுங்க, எழுதி வச்சுக்கோங்க. நாளைக்கு எனக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆகிடுச்சு, அதனால் நான் வந்து ரிட்டையர் ஆக போகிறேன்னு மோடி ஐயா சொன்னால், ஐயோ நீங்கள் தாங்க வரணும், நீங்கள் இல்லைன்னா இந்த துணைவேந்தர்கள்லாம் போய் சசிகலா அம்மா வீட்டில் இருந்தாங்களே, நீங்கள் வரலன்னா எப்படிங்க அப்படிலாம் அந்த கதையெல்லாம் BJP யில் நடக்காது. தன்னை போல் இன்னொருத்தர் வருவார், அதை விட இன்னும் சிறப்பாக தேசாபிமானி தான் வருவார். ஏன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஜெயபிரகாஷ் நாராயண், வாஜ்பாய், அத்வானி, மோடி, இதுக்கப்புறம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைப்பாடு இருக்கும். ஆனால் இந்த நான் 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 சொல்கிற கட்சியில் அது இருக்காது.
தமிழகத்தில் இப்போ ஈரோடு இடைத்தேர்தல் வந்துட்டு நடைபெற்றிருக்கு. அதோட தேர்தல் முடிவுகளும் வெளியே வந்திருக்கு சார். திமுக தான் வந்துட்டு வெற்றி பெற்றிருக்காங்க வேட்பாளராக. இதை வெற்றியும் கொண்டாடி வராங்க. உங்களோட கருத்து என்ன சார்?
இல்லை, நான் வந்து இந்த தேர்தலில் பார்த்தது அதிமுகவும் BJP யும் புறக்கணித்து விட்டது அப்படின்னும் போது அந்த வாக்குகள் எல்லாம் திமுக எதிர்வாக்குகளாகவே இருக்குமா, இருந்து அது சீமானை நோக்கி வருமா அப்படிங்கிறத நான் பார்த்தேன், அது நடக்கலை. சீமான் ஐயா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் வாங்கினா எட்டாயிரம் வாக்கு தான் இப்போ வரைக்கும் அவருடைய பேரில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இடைத்தேர்தலில் பத்தாயிரம் வாக்கு வாங்கியிருந்தார். அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பதினோராயிரம் வாக்கு வாங்கியிருந்தார். ஸோ அவர் வந்து தனக்கு தானே போட்டி போட்டுக்கொண்டு எட்டாயிரமா பத்தாயிரமா பதினோராயிரமாங்கிற நிலைமையில தான் இருக்கார். இதுக்கு அடிப்படை காரணம் தமிழ்நாட்டு மக்கள் மேலே நான் குற்றம் சொல்ல மாட்டேன். BJP யும் அதிமுகவும் என்ன பண்ணியிருந்திருக்கணும்னு கேட்டால் நான் புறக்கணிக்கிறேன், அதில் எனக்கு ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு தேர்தலை நான் சந்திக்கிறதே ரொம்ப தப்பு, என்னுடைய ஆட்களுடைய நேரத்தை நான் வீணடிக்கிறதே ரொம்ப தப்பு அப்படின்னு அதை நினைத்தது நியாயமான ஒரு விஷயம். அது பயந்துட்டாங்க பயந்துட்டாங்கன்னு கதை விடுவாங்க, அதை பற்றிலாம் எவனுக்கும் கவலை கிடையாது. ஆனால் எதிர்வினையாற்றிருக்கணும். அங்கே கூட்டங்களை போட்டு அதிமுகவோ BJP யோ திமுக செய்கின்ற அத்தனை தவறுகளையும் எடுத்து சொல்லியிருக்கணும். சீமானுக்கு ஓட்டு போடணும்னு சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, BJP யால் சொல்லியிருக்க முடியும். நோட்டுக்கு ஓட்ட போ ஓட்டு போட போறீங்களா, நோட்டாக்கு ஓட்டு போ ஓட்டு போட போறீங்களான்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம், தப்பே கிடையாது. நோட்டுக்கு ஓட்டு போடாதீர்கள்னு கூட சொல்லிட்டு போகலாம், இன்னாருக்கு ஓட்டு போடணும்னு சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது. இதை செய்யாதது ஒரு தவறு. இப்போ சீமானுக்கு வந்து அது என்னவாக இருந்திருக்கும் அப்படின்னா, சீமான் ஐயாவுக்கு முப்பதாயிரம் வாக்கு வந்தாலும் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, முப்பத்தஞ்சாயிரம் வந்தாலும் பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா அடுத்த தேர்தலில் இதே கேண்டிடேட்டை அவர் நிறுத்தி வைக்க போகிறதில்லை. தொண்ணூத்தொம்பது சதவீதம் அவருடைய கேண்டிடேட் வந்து எப்போ பார்த்தாலும் மாறிட்டு தான் இருக்காங்க. போன முறை அற்புதமாக பணியாற்றினீங்க சீதாலட்சுமி, இந்த முறையும் உங்களுக்கே கொடுக்குறேன்னு அவர் சொல்ல போகிறதில்லை. வேட்பாளருமே ஐயோ போருமையா நிறைய செலவு பண்ணிட்டேன், இதுக்கு மேலே என்கிட்ட சொத்து இல்லைன்ட்டு ஓடி போயிடுவான். இப்படி தான் அந்த கட்சி, அது வேற விஷயம். ஆனால் திமுக எதிர்ப்பு வாக்குகளை தக்க வைத்திருக்கலாம், அதை செய்ய தவறுனாங்கிறது என்னுடைய குற்றச்சாட்டு. ஆனால் தமிழகம் என்ன எனக்கு சொல்லி கொடுத்துருக்குன்னா, கூட்டணியால் அஞ்சு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை. புறக்கணிப்பதும் கூட்டணி மாதிரி தானே ஒரு விதத்தில், பிரயோஜனம் இல்லை. அவன் அவன் அவனுடைய வாக்கு ஒழுங்காக வாங்கினா மேலே வந்துடுவான். திமுகவுடைய கூட்டணியை உடைப்பது என்னுடைய வேலை இல்லை, உடைச்சா நல்லது, உடைப்பது என்னுடைய, ஏன்னா அது பல்லக்கு தூக்கிக்கல, அவங்கள போய் எப்படி உடைக்கிறது, முடியவே முடியாது. கூனி கூனி போனவனை நிமித்துறதுங்கிறதுக்கு வந்து நான் ஃபிசியோதெரபிஸ்ட்டும் இல்லை, என்கிட்ட அதுக்கான நேரமும் இல்லை. ஆனால் திமுகவுடைய அந்த பன்னிரெண்டாயிரம் கோடி செலவு ஒரு தேர்தலுக்கு பண்ணுறாங்கல்ல, அந்த செலவை எதிர்நோக்குகின்ற ஒரு விதத்துக்குள்ளே நான் வரணும்னு நினைத்தால் இந்த கூட்டணி எனக்கு பயன் தராது. அதிகபட்சம் தவெக, விசிகா, அதிமுக அதிகார பகிர்வை Edapadi ஐயா ஏற்றுக்கொண்டால் ஒரு கூட்டணி, BJP பாமக ஒரு வாசனையா அது ஒரு கூட்டணி, ஜான் பாண்டியன் இவங்கெல்லாம் ஒரு கூட்டணி, திமுக பல்லக்கு தூக்கிகள் ஒரு கூட்டணின்னு நடந்ததுன்னா இப்போ சீமான் ஐயா ஒரு இரலவெண்ட் ஆகிடுவார். நீங்கள் வந்து ஒரு பத்தாயிரம் ஓட்டு போடாத முப்பது பர்சன்ட்டை எப்படி கழிச்சிட்டு பேசுகிறீங்களோ அந்த மாதிரி இவருடைய பத்தாயிரம் பதிமூணாயிரம் வாக்கு கழிச்சிட்டு தான் நீங்கள் பேசணும். நாலணி நாலா நாலு நான்முனை போட்டின்லாம் கதை விடக்கூடாது. அவ்வளோதான் எனக்கு புரியுது. ஸோ இப்போது அடுத்தது என்ன பார்க்கணும் அப்படின்னா, Edapadi ஐயா அதிகார பகிர்வை பற்றி எப்போ பேசுவார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். BJP தன்னோட எழுபத்தி மூணு சீட்டு பதிமூணு இடத்துல ரெண்டாவது இடத்துக்கு வந்தாங்க இல்லையா, அந்த எழுபத்தி மூணு சீட்டை கரெக்டாக டார்கெட் பண்ணி அவங்க கூட்டணி அமைத்தாலும் அமைக்காவிட்டாலும் என் நோக்கம் இரநூத்தி முப்பத்தி மூ நாலு இல்லை, என்னுடைய நோக்கம் இந்த எழுபத்தி மூணுன்ற அடிப்படையில் பயணித்தாலே பெரிய மாற்றம் வரும்.
Okay sir. தலைநகரில் மாற்றம் ஏற்பட்டது போல தமிழகத்தில் மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கா சார்?
தெரியல, வீடுலேருந்து எல்லாமே வெளில போயிடுச்சு, மழையில் எல்லாம் வெளில போயிடுச்சு, ஒன்று கூட இல்லை அந்த வீட்டில். நான் எத்தனையோ வீடு பார்த்துருக்கேன். அவன் ஆறாயிரம் ரூபாய் வாங்கிட்டு கொண்டு போய் திரும்ப ஓட்டு போடுறான் அப்படின்னா நான் என்ன பண்ண முடியும்? அப்போது அந்த வீட்டில் இருக்கிற பொருள்கள் வெளில போயிடுத்துங்கிறத அவன் ஒரு அவமானமாகவே பார்க்கல, அவமானமே அவன் பார்க்கல. ஓகே, இல்லை அடுத்த வியாபாரம் இருக்குது திமுகலேருந்து அவர் பார்த்துப்பார், இவர் பார்த்துப்பார், அந்த இடத்துல அது கொடுத்துருவார். இந்த இப்படி பார்க்குறாங்கன்னா இந்த சென்னை மாநகரத்தில் எம்ஜிஆர் அவர்களே வெற்றி பெற்றதில்லை, ஜெயலலிதா அம்மா ஒரு முறை வெற்றி பெற்றாங்கங்கிற ஒரு சூழ்நிலையில் சென்னையை புறந்தள்ளிட்டு பார்க்கறது தான் நல்லது. ஆனால் BJP பாமக கூட்டணிக்கு சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய அந்த நாலு மாவட்டத்திலையும் இந்த போன பதிமூணு தொகுதியில் முக்கியமான தொகுதிகள் அவங்கக்கிட்ட இருந்தது. ஸோ அந்த அடிப்படையில் அவங்க இந்த எழுபத்தி மூணு கான்சென்ட்ரேட் பண்ணணுங்கிறத நான் திரும்ப சொல்லுவேன். ஆனால் சென்னை வந்து திமுக கிட்டேருந்து பறிக்கிறதுக்கு எங்கிட்ட பதில் இல்லை.
தொடர்ந்து பேசும். பல்வேறு தகவலை கொடுத்தமைக்கு நன்றி சார்.